வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பேச போகிற டாப்பிக்கு ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கு. அதாவது இது நம்ம யாரையும் குறை கூறணும், அவர்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம இந்த பதிவை போடலை. ஒரு சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்விகள், அவனுடைய மனதில் எழக்கூடிய கேள்விகள், அந்த கேள்விகளை கேட்கும் விதமாகத்தான் இந்த பதிவை வந்து நம்ம போடுறோம். அதாவது வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையுடைய பேராலயம் கிறிஸ்தவருடைய ஒரு மிகப்பெரிய புண்ணிய திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல லட்சம் கோடான கோடி மக்கள் வந்து அங்கே வந்து ஆண்டு முழுவதும் வந்து தரிசித்துட்டு போகிறாங்க. ஒரு மாபெரும் திருத்தலம் கத்தோலிக்க கிறிஸ்தவ நிர்வாகத்தின் கீழே இருக்கு. பல்வேறு மக்கள் வந்து சொல்றாங்க. தற்போது அந்த வேளாங்கண்ணியில் திருவிழா போயிட்டு இருக்கு. இன்னும் 2 நாட்களில் திருவிழா நடக்க இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில லட்சக்கணக்கான மக்கள் காணிக்கையை கொடுக்குறாங்க. அதாவது சின்னஞ்சிறு 100 ரூபாயோ 500 ரூபாய் 1000 ரூபாய் பல லட்சம் வந்து பணம் வந்து அங்கே குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. கோடிகளில் வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. மேலும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் அந்த திருப்பலியை வந்து அந்த ஜெயா டிவிலையும் ஒளிபரப்புறாங்க, பல்வேறு தொலைக்காட்சிகளையும் ஒளிபரப்புறாங்க. அதற்கும் வந்து காணிக்கைகள்லாம் வாங்குறாங்க. ஸோ இப்படி அன்னையினுடைய பக்தர்கள் தங்களுடைய காணிக்கையை கொட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆன்லைன் வாயிலாகவும் நேரிலும் சென்று மிகப்பெரிய அளவில் காணிக்கையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அன்னையுடைய பக்தர்கள். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் உண்மையிலேயே அங்கு அந்த திருத்தலத்துடைய சுகாதாரம் வசதிகள்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா மிகப்பெரிய அளவில் அங்கே சுகாதார சீர்கேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க. மேலும் மிக முக்கிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு காணிக்கை கொட்டக்கூடிய அந்த வேளாங்கண்ணி திருத்தலத்தில் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னதானம், அதாவது இலவச உணவு வழங்கக்கூடிய திட்டம் அப்படிங்கிறது நடைமுறையில் இல்லை. பேராலய நிர்வாகத்தால் குறைந்த விலையில் வந்து உணவுகளை வந்து கொடுக்குறாங்க, அறைகளெல்லாம் கொடுக்குறாங்க. அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் இவ்வளோ பெரிய வருமானம் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேராலயத்தில், ஒரு திருத்தலத்தில், இந்தியாவுடைய ஒரு மிக முக்கிய திருத்தலமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய புனித தலமாக கருதப்படக்கூடிய வேளாங்கண்ணியில் இன்னமும் இலவச அன்னதான திட்டம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய பதிவாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் தெரியும், உங்கள் பங்கு கோயில்களில் இப்போது எல்லா கோயில்களையுமே ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை மாதத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ ஒரு முக்கிய திருவிழாக்களின் போது ஒரு சாதாரண ஒரு சின்ன கோயிலில் கூட ஒரு அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. சில இடங்களில் வந்து பிரியாணியெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து அவர்களுடைய பொருளாதார வசதியை பொறுத்தது. பட் ஆனால் அன்னதானம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஏன் நம்முடைய திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தினமும் அன்னதானம் கொடுக்குறாங்க, அங்கேயும் கொட்டுது. பட் திருப்பதி அளவுக்கு வேளாங்கண்ணியில் காணிக்கை கொட்டுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எனக்கு தெரியல. பட் ஆனால் ஒரு கணிசமான தொகையை வந்து வேளாங்கண்ணியில் அன்னையுடைய பக்தர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பட் திருப்பதியில் என்னென்னா உங்களுக்கு காணிக்கை என்ன வருது, உண்டியலில் எவ்வளோ காணிக்கை விழுது அப்படின்னு சொல்லி அது திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் அவர்களுடைய வெப்சைட்டில் போடுறாங்க. முன்னணி தொலைக்காட்சி செய்தி சேனல்கள்லாம் அந்த காணிக்கைகளை எண்ணும் போது அந்த தகவல்களை பரிமாறிக்கொள்கிறாங்க. மேலும் அவர்களுடைய சமூக பக்கங்களையும் சமூக வலைதளங்களை பக்கங்களையுமே போடுறாங்க. பட் ஆனால் இந்த வேளாங்கண்ணியில் வரக்கூடிய இந்த காணிக்கை எவ்வளோ வருது, எவ்வளோ காணிக்கை எண்ணிருக்கிறாங்க, ஸோ இந்த தகவல்கள் எதுவுமே பொது வெளியில் பகிரப்படுவதில்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு குற்றச்சாட்டாக நான் சொல்ல, ஒரு குறையாகத்தான் மாறுகிறேன். ஏன் மக்களுடைய பணம் எவ்வளோ காணிக்கை வந்திருக்கு அப்படிங்கிறத பொது வழியில் தெரிவிக்கலாமே. ஸோ அந்த பணத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன செயல்பாடுகளை செய்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு டிரான்ஸ்பரன்சி, அதாவது ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி கண்டிப்பாக அன்னையுடைய பக்தர்களுக்கு தெரியணும். தஞ்சாவூர் மறை மாவட்ட நிர்வாகம் ஆயர் அவர்களும் உடனடியாக இந்த இலவச அன்னதானம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை கொண்டு வரணும். ஏனென்றால் வரக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ பேர் பாதசாரிகள்லாம் கால்நடையாக நடைபாதையாக வந்து அந்த திருத்தலத்துக்கு வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது அவர்களுக்கு சிலருக்கு பொருளாதார வசதி இருக்கும், சிலருக்கு பொருளாதார வசதி இருக்காது. ஸோ அப்படி இருப்பவர்களுக்கு ஒரு இலவசமாக ஒரு அன்னதானம், அதாவது எல்லாருக்கும் நான் சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ போட சொல்லல, ஒரு அன்னதானம் ஒரு குறைந்த விலையில் ஒரு சாம்பார் சாதம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக பேராலய நிர்வாகத்தால் செய்ய முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் அன்னதான திட்டத்தை தொடங்குகிறோம் என்று சொன்னாலே மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்கள், மிகப்பெரிய அளவில் அன்னையுடைய பக்தர்கள்லாம் காணிக்கை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். கொட்டி குமிச்சிருவாங்க, கொண்டு வந்து குமிச்சிருவாங்க. பட் இந்த முன்னெடுப்பை ஏன் பேராலய நிர்வாகம் இன்னும் எடுக்கவில்லை, தஞ்சை மறைமாவட்ட நிர்வாகம் ஏன் இன்னும் இதில் சுணக்கம் காட்டுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட நாள் குறையாகத்தான் நான் பார்க்கிறேன். இது வந்து முதல்ல செய்திடும், செய்ய தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் சுட்டி காட்டுறேன். மேலும் ஆலயத்தில் என்ன காணிக்கை வருது, பேராலயத்தில் வரக்கூடிய காணிக்கை என்ன வருது அப்படிங்கிறத மாதம் மாதம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை மக்களுக்கும் அன்னையுடைய பக்தர்களுக்கும் தெரிவிக்கணும். ஏன்னா எவ்வளவோ கஷ்டங்களில் மக்கள் தங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி அன்னையுடைய திருத்தலத்துக்கு வந்து தங்களால் இயன்றதை வந்து காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஸோ அந்த காணிக்கை பணம் எந்த விஷயத்துக்கு செலவழிக்கப்படுகிறது, எவ்வளவு காணிக்கை வருகிறது, வெள்ளி பொருட்களுடைய காணிக்கை என்ன, தங்க பொருட்களுடைய காணிக்கை என்ன, பணமாக எவ்வளவு வரப்பட்டது, ஆன்லைனில் எவ்வளவு பணம் பெறப்பட்டது, இந்த பணம் எந்த வங்கியில் இருக்குது, இந்த பணத்தை என்ன செலவு செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த அறிக்கையை வந்து பொது வெளியிலையும் சமூக வலைத்தளத்திலையும் தஞ்சை மறைமாவட்ட நிர்வாகமும் வேளாங்கண்ணி பேராலய நிர்வாகம் கண்டிப்பாக வெளியிடணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த பதிவு நம்ம வேளாங்கண்ணி பேராலய நிர்வாகத்தை குறை கூறுவதற்காகவோ தஞ்சை மறைமாவட்ட நிர்வாகத்தை குறை கூறுவதற்காகவோ இல்லை. பட் ஆனால் மாற்றங்களை கொண்டு வரணும், மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். பழைய சித்தாந்த முறைக்கு பழைய பாடாதி முறையில் இன்னமும் நம்மால் செயல்பட்டுக்கிட்டு இருந்தால் நடக்காது. ஸோ காலத்திற்கேற்ப நிர்வாகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வாருங்கள். மக்களுடைய அந்த பணத்தை வைத்து அன்னதான திட்டத்தை உடனடியாக துவங்குங்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.